இப்ப காலுக்கும் கைக்கும் மெட்டீரியல் கடை தான் இருக்கு. ஆனா இந்த கடை பத்தோட பதினொன்றா சேர்ற கடை இல்ல. கடந்த பதினெட்டு வருஷ காலமா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற கல்முனைக்குடியில இருக்கிற சஜா டெக்ஸ் தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். இங்க வந்து நல்ல தனித்துவமான நிறைய செலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்க பாருங்க, என் குவாலிட்டியான ஐட்டம் கூட இங்க இருக்குது. உங்களுக்கு கட்டாயம் தேவைப்படும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என் பிரைஸ் எங்க உங்களுக்கு நான் மென்ஷன் பண்றேன். மாசா பிளேன் ஆறு ஆறு ஆயிரம் ரூபா, மாசா பிரிண்டட் அஞ்சு ஆறு ஆயிரம் ரூபா, பாப்கார்ன் மெட்டீரியல் நாலு ஆறு ஆயிரம் ரூபா, த்ரீ டி டிஜிட்டல் மூணு ஆறு ஆயிரம் ரூபா, ராயல் பனன்ஸ் ஒரு ஆறு ஐநூறு ரூபாய்க்கு வித்தது இப்ப மூணு ஆறு ஆயிரம் ரூபா, அறுபத்தெட்டு இன்ச்சு வீதி கொண்ட ஜூம் மெட்டீரியல் அறுநூறு ரூபா வித்தது இப்ப மூணு ஆறு ஆயிரம் ரூபா, டிக்டாக் மெட்டீரியல் மூணு ஆறு ஆயிரத்தி ஐநூறு ரூபா, சம்ரி டெனிம் மெட்டீரியல் ஒரு ஆறு ஐநூறு ரூபாய்க்கு வித்தது இப்ப மூணு ஆறு ஆயிரம் ரூபா, காட்டன் ஸ்ட்ரிப் டாப் மெட்டீரியல் மூணு ஆறு ஆயிரத்தி ஐநூறு ரூபா, பப்ளின் ஒரு ஆறு நூத்தி ஐம்பது ரூபா, பட்டர்ஃபிளை ஸ்கூல் யூனிஃபார்ம் மெட்டீரியல் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு நாலு யார், ட்வில் காட்டன் டாப் மெட்டீரியல் மூணு ஆறு ஆயிரம் ரூபா. இன்னும் பல ஆச்சரியமான விலைகளுடன் துணிகள் இருக்குது. அதுக்கு முதல் இந்த லொகேஷன் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா கல்முனைக்குடியில இருக்கிற அமானா பேங்குக்கு முன்னுக்கு போற பாக்கியத்து சாலிஹாத் பள்ளிக்கு பக்கத்தால போற புதிய வீதியில தான் இருக்கு. இந்த கல்முனைக்குடி அமானா பேங்குக்கு வரணும் அப்படின்னு சொன்னா அக்கரப்பத்துல இருந்து வரும்போது காகுல்ஸ் ஃபுட் சிட்டியை தாண்டி வரும்போது உங்களோட இடது பக்கம் அமானா பேங்க் வரும். பெட்டிக்குளம் மருதமனை சைட்ல இருந்து வரும்போது ஏஎம்எச் ஹாஸ்பிட்டலை தாண்டி வரும்போது உங்களுடைய வலது பக்கம் வந்து இந்த அமானா பேங்க் வரும். அதுக்கு முன்னுக்கு தான் இந்த பாக்கியத்து சாலிஹாத் பள்ளி இருக்குது. அதுக்கு பக்கத்தால போற புதிய வீதியில வந்தீங்க அப்படின்னு சொன்னா சஜாடெக்ஸ் நேரத்தோட இயங்கி வந்த கடை வரும். அதையும் தாண்டி கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட இடது கை பக்கம் அந்த போர்டோட சேர்ந்து அந்த ரோட்டால அப்படியே அப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட வலது கை பக்கம் இருக்கு. இந்த இடத்துல இருக்கிற இதுதான் சஜாடெக்ஸ். ஜீன்ஸ் மெட்டீரியல் நாலு ஆறு ஆயிரம் ரூபா, பிரைடல் நெட் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு விற்கப்பட்டது ஒரு ஆறு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. அர்மானி ரிச் நிதா மெட்டீரியல் மூணு ஆறு ஆயிரத்தி ஐநூறு ரூபா, சிஃபோன் பிரிண்டட் அஞ்சு ஆறு ஆயிரம் ரூபா, ரயோன் பிக் சைஸ் ஷோல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு மூணு, அறுபது இன்ச் கொண்ட அக்கோபா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி நூறு ரூபா, அறுபத்தி எட்டு இன்ச் வீதி கொண்ட அபாயா மெட்டீரியல் ரோஸ் கிரேப் மூணு ஆறு ஆயிரத்தி ஐநூறு ரூபா, அறுபது இன்ச் வீதி கொண்ட லோலிஸ் ஜக்வாட் மூணு ஆறு ஆயிரத்தி ஐநூறு ரூபா, அறுபத்தி எட்டு இன்ச் வீதி கொண்ட அபாயா மெட்டீரியல் லக்கி பபிள் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி நூறு ரூபா, பொம்பாய் ஸ்லெப் டாப் மெட்டீரியல் மூணு ஆறு ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ஒம்ரே பிரிண்டட் ஸ்லெப் மெட்டீரியல் மூணு ஆறு ஆயிரம் ரூபா, chiffon plain baby doll material மூணு ஆறு தொள்ளாயிரம் ரூபா, ரெண்டே காயார் பேபி டோல் ஷிஃபோன் ஷோல் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு மூணு, ரெண்டே காயார் செக் ஷிஃபோன் ஷோல் ஆயிரம் ரூபாய்க்கு மூணு, ரெண்டே காயார் கொட்டன் கிரேப் ஷோல் ஆயிரம் ரூபாய்க்கு மூணு, நாற்பத்தி நாலு இன்ச் வீதி கொண்ட டி ஷர்ட் மெட்டீரியல் ஐந்து ஆறு ஆயிரம் ரூபா, தொண்ணூறு இன்ச் வீதி கொண்ட டி ஷர்ட் மெட்டீரியல் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மூணு யார், ஷிஃபோன் பிரிண்டட் ரெண்டே காயார் பிக் ஷோல் நாலு ஷோல் ஆயிரம் ரூபா, ஹாஜி பெட்ஷீட் ரெண்டு பிலோ கவரோட ஒரு பீஸ் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா, நெட் மெட்டீரியல் ஆயிரம் ரூபாய்க்கு மூணு யார், ஷிஃபோன் அக்கோபா ஒயிட் மெட்டீரியல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மூணு யார், விலோனா ஸ்கர்ட் ஆயிரம் ரூபாய்க்கு நாலு, செக் ஷிஃபோன் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மூணு யார், ஃபிளிட் மெட்டீரியல் ஆயிரம் ரூபாய்க்கு மூணு யார், ஹவுஸ் கோட் பாபா பிரைம் மூணு பீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, யூனிவர்சல் மூணு பீஸ் ரெண்டாயிரத்தி நூறு ரூபா, யூனிவர்சல் பெரிய ஷோல் ஒரு பீஸ் ஆயிரத்தி இருநூறு ரூபா, டெனிம் பெட்டிக் ஹவுஸ் கோட் ஒரு பீஸ் எழுநூத்தி ஐம்பது ரூபா, லாஸ்டிக் ஒரு கிலோகிராம் எழுநூறு ரூபா, கால் கிலோ நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. இப்படி பலதரப்பட்ட விலைகள் நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் ஐட்டம் நீங்க எடுத்துக்கொள்ள இயலும். இந்த பெருநாளைக்கு வந்து எல்லாருமே உடுப்பு தைக்கிறதுக்கு மெட்டீரியல் தேடி தருவீங்க. அதுக்காக வேண்டிதான் கல்முனையில் இருக்கிற அந்த சஜா டெக்ஸை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்திருக்கேன். இந்த சஜா டெக்ஸ் வந்து பழைய ஒரு கடை. இந்த கடைக்கு வந்து ஆன்லைன் பேஸ்டான கஸ்டமர் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. சோ நீங்களும் வந்து ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா திரையில தர்ற கண்டாக்ட் நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணீங்கன்னு சொன்னா ஸ்ரீலங்காவுல எந்த பாகத்துல இருந்தாலுமே உங்களுக்கு இந்த மெட்டீரியல் ஐட்டத்தை உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலும். சோ நிறைய பேருக்கு சஜா டெக்ஸ் தெரியும், ரெகுலர் கஸ்டமர்ஸும் இருக்கு. ஆனா பழைய லொகேஷன்ல இருந்து புதிய லொகேஷனுக்கு இப்போ கொஞ்சம் மாறி இருக்கிறதுனால அதை வந்து தெரியப்படுத்துறதுக்காக வேண்டியும் மெயினா இந்த வீடியோ நான் மேக் பண்ணிருக்கேன். சோ இந்த வீடியோல ஆரம்பத்துல நான் காட்டின மாதிரி அப்படியே லொகேஷனை ஃபாலோ பண்ணி போனீங்க அப்படின்னு சொன்னா சரியா சஜா டெக்ஸ் நீங்க ரீச் பண்ணலும். மேலதிக தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க. இந்த பெருநாளைக்கு மெட்டீரியல் ஐட்டத்தை பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த கல்முனை சஜா டெக்ஸை மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.